காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு பெரியவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை நான் இன்றைய நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது பட்டுக்கோட்டைக்கு பக்கத்திலே இருக்கிறது கரம்பக்குடி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கரம்பக்குடியிலே இருந்து பட்டுக்கோட்டை நோக்கி ஒரு முறை யாத்திரை மேற்கொண்டிருக்கிறார் பெரியவர். அப்படியே நடந்து தான் போவார். முதல்ல முன்னாடி மடத்தைச் சேர்ந்த காளை மாடு, குதிரை, ஒட்டகம், பசு இவைகளெல்லாம் செல்லும். அதற்கு பிறகு வேதம் ஓதிக்கொண்டு பிராமணர்கள் சொல்லுவார்கள். ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை பிடித்து கொண்டு பெரியவர் நடந்து வருவார். அப்படி நடந்து வரும்போது அரட்டையெல்லாம் கூடாது. பஜனை பாடல்கள், ஸ்லோகங்கள், வேத பாராயணம் இதெல்லாம் காதில் விழ விழ நடப்பது எளிதாக இருக்கும். இப்படி தான் அவருடைய யாத்திரையை அவர் வந்து வடிவமைத்து கொண்டிருந்தார். அப்படி அவர் பட்டுக்கோட்டை நோக்கி வரும் சமயம் வழியில் நிறைய பேர் அவரை தரிசனம் செய்யறது உண்டு. சாலை ஓரமாக இருந்து ஒரு இஸ்லாமிய பெரியவர், அவரும் பெரியவரை பார்த்து கனிவோடு கும்பிட்டார். பெரியவர் ஆச்சரியப்படும்படி பழம் பூவை எல்லாம் வைத்து தந்தார். அவரும் கரம்பக்குடி. பெரியவர் வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு அவரை ஆசீர்வாதம் செய்துவிட்டு தொடர்கிறார். அவர் போகும்போது இவரும் பின்னாடியே வர்றார். தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் நிறுத்தி பெரியவர் அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறார். நீங்கள் யார்? நீங்களும் அப்படியே எங்கள் கூட வரையலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார், கரம்பக்குடி தான் என் ஊர். உங்களை பார்த்தது முதல் என்னமோ தெரியல, என் மனது உங்களை மிக விரும்புகிறது. என்னையும் உங்களோட கூட்டிகிட்டு போங்க, நான் இங்கே சும்மா தான் இருக்கேன். நான் ஏதாவது உங்களோடு சேர்ந்து உங்களுக்கு உதவியாக இருக்கிறேன் அப்படிங்கிறார். அவர் உடனே பார்த்துட்டு சிரித்து கொண்டே, இதற்காக மடத்தில் சேரணுமா? அதுவும் இந்த வயசான காலத்தில் வேண்டாம், சிரமப்படாதீங்கோ. நீங்கள் உங்கள் குடும்பத்தவரோடு இந்த ஊரிலேயே இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. வயசான காலத்தில் ரொம்ப குடும்பத்தாரை விட்டு ஒரு குடும்பஸ்தன் பிரிந்திருக்கக்கூடாது. என் போன்ற சன்னியாசிகளுக்கு நியதி வேறு. நீங்கள் மனதில் நினைத்து கொள்ளுங்கள், நான் எப்போதும் உங்களோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறார். அப்போ அவர் சொல்றார், எங்கள் மதத்தில் கடவுளுக்கு உருவமில்லை, இருந்தால் அவர் உங்களைப் போல்தான் இருப்பார் அப்படிங்கிறார் அவர். பெரியவர் வந்து அதை கேட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறார். இது அவருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற ஒரு சிறிய சம்பவம். மாற்று மதத்தவர்கள் கூட அவரை எப்படி நேசித்தார்கள், அவரும் எப்படி அன்பு காட்டினார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சம்பவம். பெரியவர் வந்து நம்ம மதத்தில் கலைகளை அறுபத்தி நான்கு கலைகள் அப்படிங்கிறோம், ஆய கலைகள் அறுபத்தி நாலு அப்படிங்கிறோம். இந்த அறுபத்தி நாலு கலை என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய பட்டியல். இவர் மட்டுமல்ல, ஆதிசங்கரரும் ஒரு இந்த அறுபத்தி நான்கு கலைகளை அறிந்தவர். ஆதிசங்கரர் வாழ்க்கையில் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி ஆதிசங்கரரை பார்த்து கேட்குறான், உங்களுக்கு எல்லாம் தெரியுமாமே, செருப்பு தைக்க தெரியுமா அப்படின்னு கேட்குறான். உடனே ஆதிசங்கரர் என்ன பண்ணார்னா, கூடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊசியை வாங்கி செருப்பு தைத்தார். முன்னதாக அந்த ஊசியை மூக்கின் மேல் வைத்து தேய்த்து கொண்டார். அதுக்கு காரணம் என்னன்னா, அப்படி தேய்ச்சாக்கா அந்த எண்ணெய் பசை அதில் வரும், குத்தும் போது சுலபமாக உள்ள நுழையும். இது வந்து அந்த தொழிலே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த நுட்பம் பிடிபடும். அவர் அவ்வாறு நடந்து கொள்வதை பார்த்து அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி, நான் ஒப்புக்கொள்கிறேன், நீங்கள் அறிந்தவர் என்பதை ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னா. அந்த ஆதிசங்கருடைய வழி வந்தவர் நம்முடைய பெரியவர். அவருக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறத தான் இப்படி நான் சொல்கிறேன். ஆனால் அவர் எங்கேயும் தனக்கு எல்லாம் தெரியும்னு ஒரு வார்த்தை கூட சொல்லி கொண்டதில்லை. அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் இருக்கு இல்லையா, அந்த சம்பவங்களை வைத்து நான் இது இந்த கருத்தை சொல்கிறேன். ஒரு முறை மடத்துக்கு ஒருத்தர் வந்து தன் நிலத்தில் விளைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட்டை கருணைக்கிழங்கு அதை மடத்திற்கு வந்து தானமாக தரார். உடனே மடத்து சமையல் கட்டுக்கு அந்த மூட்டை இருக்கிறதே அது எடுத்து செல்லப்படுகிறது. சமைக்கவும் பட்டு எல்லோருக்கும் விநியோகிக்கப்படுகிறது. அதை சாப்பிட்ட எல்லாருக்கும் அரிப்பு, கை கால் ஒரே அரிப்பு. கருணைக்கிழங்கு மட்டும் பக்குவமாக சமைக்கணும், ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. அது வந்து நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும். அதனால தான் கருணை உள்ள கிழங்கு அது. மனித உடல் மேல் ரொம்ப கருணை உள்ள ஒரு கிழங்கு ரொம்ப. அதனால தான் அதுக்கு பேர் வந்து கருணை கிழங்குன்னே பேர்னு வச்சுக்கோங்களேன். பெரியவர் என்ன பண்ணார் தெரியுமா? அந்த சமைக்கின்ற பர்ஜாரகரை அழைத்து, நீ இனிமே மிச்சம் நிறையா இருக்கும், அதை தூக்கி போட்டுறாத, வாழைத்தண்டை வெட்டி இந்த கருணை கிழங்கோடு போட்டு சமைக்க சொல் அப்படிங்கிறார். அவரும் அதே போல் செய்கிறார். இந்த முறை அரிப்பே இல்லை. தண்டு கருணை கிழங்கினுடைய அந்த அரிக்கும் தன்மையெல்லாம் உறிஞ்சி விட்டது. இப்படித்தான் குறைந்த பெருங்காயத்தை நிரம்ப பயன்படுத்த பருப்பில் போட்டு வேக வைக்க செய்து அதை எல்லாவற்றுக்கும் பயன்படுத்த பெருங்காய வாசம் அனத் அனைத்திலும் பெருங்காய வாசம் வந்ததுனாலே ரொம்ப மணமாக இருக்கும். இதெல்லாம் பெரியவரிடம் வந்து நாம் பார்க்கின்ற சமயோஜிதமான அவருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற சம்பவங்கள் மூலமாக நமக்கு தெரிய வருகிற நுட்பமான விஷயங்கள். ரொம்ப சுவாரஸ்யமான பல சம்பவங்கள் அவருடைய வாழ்க்கையில். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சம்பவங்களுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் அந்த சம்பவம் பாடமாக இருக்கா, பயனுள்ளதாக இருக்கா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி. பெரியவருடைய வாழ்க்கையில் பொருள் உள்ளதும் கூட அவர் ரொம்ப வியக்க வைத்திருக்கிறார். ஏராளமான சம்பவங்கள். இந்த நிகழ்ச்சியில் நான் பல சம்பவங்களை குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு நான் குறிப்பிட்டதும் ஒன்று. எளிமையாக அதே சமயம் வலிமையாக இனிமையாக அப்படிங்கிறதுக்கு பெரியவர் ரொம்ப அழகாக வழிகாட்டக்கூடியவர். அதே நேரத்தில் ஒரு அப்பழுக்கற்ற சன்னியாசியாக தன்னை வழிநடத்தி கொண்டவர், தன்னைத்தானே வழிநடத்தி கொண்டவர். அதை வந்து போன நூற்றாண்டில் வாழ்ந்த மக்கள் உணர்ந்து வைத்திருந்தார்கள். அவர்கள் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். இந்த நூற்றாண்டில் நமக்கு வந்து பெரியவர் வந்து ஸ்தூலமாக இல்லை, சூட்சமமாகத்தான் இருக்கிறார். சூட்சமமாக இருந்து வழிகாட்டுவார். அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.